அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு வலுவாக தனது சொந்த நட்சத்திரத்தில் அமருகிறாருங்க. நவம்பர் 25ஆம் தேதி முதல் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றம் எந்தெந்த விஷயங்களில் ஏற்பட போகிறது, தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ஐந்தாம் இடத்தில் வலம் வரக்கூடிய ராகு மிக வலுவாக தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அமர்கிறாருங்க. பொதுவாக ராகுவிற்கு திருவாதிரை, சுவாதி மற்றும் சதயம் ஆகிய நட்சத்திரங்கள் இருக்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட ராகு ஜென்மத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் அமரும் போதும் அதே சமயம் மிக வலுவாக சதய நட்சத்திரத்திலும் திருவாதிரை நட்சத்திரத்திலும் அமரும் போது ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெற்றதற்கு இணையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் ஆட்சி வீடு உச்ச வீடு என்று ராகு கேதுவிற்கு கிடையாது. எனவேதான் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்திக் கொள்ளும் போது லாபத்தை பார்க்கக்கூடிய ராகுவின் அமைப்பாலும் ராகுவின் பார்வையாலும் லாபத்திலிருந்து சப்தம பார்வையை பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் பார்க்கக்கூடிய கேதுவின் அமைப்பாலும் நிறைவான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூடும். ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு கேது மனித வாழ்வுல பல்வேறு வகையான தோஷங்களை உருவாக்குகின்றன. அதிலும் குறிப்பாக சர்பதோஷம் என்று சொல்லக்கூடிய வகையில் பாம்பு கிரகம் என்று அழைக்கக்கூடிய பாம்புவின் தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் கொண்டிருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவானது சர்பதோஷத்தை உருவாக்குவதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக திருமண தடைகள், பல சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகள் போன்ற தோஷங்களை உருவாக்கும். அதோடு மட்டுமல்லாது ராகு கேதுவின் அமைப்பால் நீண்ட நாள் பட்ட பல உடல் ரீதியான ஆரோக்கிய தொல்லைகளை சந்திக்கக்கூடிய சூழலும் உருவாகும். இதற்கு அனைத்திற்கும் மிக முக்கிய காரணம் நிழல் கிரகமான ராகு கேதுவின் தோஷங்கள் தான். அப்படிப்பட்ட தோஷங்களை கூட நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ராகு துலாம் ராசிக்காரர்களுக்கு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அமர்வதால் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான லாபமும் முன்னேற்றமும் நிறைவாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக பல்வேறு வகையான தோஷங்களும் பாதிப்புகளும் இந்த தருணத்தில் விலகுவதால் மன சோர்வு, பதற்றம் மற்றும் பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு இந்த தருணத்தில் உறுதியாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது திருமண தடைகள் முற்றிலுமாக இந்த தருணத்தில் விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். குறிப்பாக மாயை எது உண்மை எது என்பதை உணர்ந்து சரியான முறையில் பயணிப்பதால் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் தானாகவே பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உறுதியாக துலாம் ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். திடீரென பல மாற்றங்கள் உருவாகும், பகை உணர்ச்சி மாறும். இந்த தருணத்தில் கடன் சார்ந்த தொல்லைகளில் மிகப்பெரிய அளவிலான அற்புதமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஞானம் மேம்படும். விடுதலை உணர்வுடன் பல பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பதோடு ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். பற்றற்ற தன்மையிலிருந்து மாற்றத்தை சந்திப்பதோடு கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி துடிப்புடனும் விரைவாகவும் செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது வெளியூர் தொழில் துவங்குதல் மற்றும் பல்வேறு வகையான தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் போன்றவை எளிதில் கைகூடும். கார்ப்பரேட் துறையில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கிடைப்பதோடு லாபத்தை பார்ப்பதால் பல மடங்கு லாபத்தை உருவாக்கி கொள்ளும் அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. நினைத்ததை விட மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கும். ஊடகத்துறையில் மிக அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் தெளிவாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சண்டை சச்சரவு, வாக்குவாதம் என பல நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிடைக்கும். இந்த தருணத்தில் சின்ன வாக்குவாதமாக இருந்தாலும் கூட உங்களை மிஞ்ச முடிய அளவிற்கு அவருடைய செயல்பாடும் அமையாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பல்வேறு வகையான தடைகளை தகர்த்தெறிவதோடு தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் லாபத்தையும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உறுதியாகவே தங்களுடைய பெயரில் சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அப்படி சொத்துக்களை வாங்கும் போது உறுதியாக உங்களிடம் சொத்துக்கள் விற்பவரின் பெயரில் பட்டா, சிட்டா உள்ளிட்ட ஆவணங்கள் சரியாக இருக்கிறதா என்பதை சரிபார்த்து கொள்வது நல்லதாக பார்க்கப்படுகிறது. தங்களுடைய பெயரில் பத்திரம் மட்டும் வைத்துக்கொண்டு பட்டா அவருடைய பெயரில் இல்லாமல் உங்களிடம் சொத்துக்களை விற்க முயற்சி செய்தால் வாங்க வேண்டாம். பட்டா வாங்குவதற்காக அலைய வேண்டிய ஒரு சூழல் ஏற்படலாம். எனவே சற்று கவனத்துடன் இருந்து கொள்வது நல்லதாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் அவர்கள் ஒரு சிறப்பு சலுகையாக பட்டா வாங்குவதற்காக 2 லட்சத்தை குறைத்து கொள்ளுங்கள் அல்லது 1 லட்சத்தை குறைத்து கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். அப்படி சொன்னாலும் வாங்க வேண்டாம். ஏனென்றால் உங்களிடம் விற்பவரின் பெயரில் இருந்தால் அதற்கு சார்ந்த ஆவணங்களை உங்களுடைய பெயரில் மாற்றுவது மிகவும் எளிதாக இருக்கும். எனவே கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுக்கடுக்காக வீண் விரய செலவுகளை சந்தித்து வந்த சூழலில் அவற்றில் நல்ல ஒரு மாறுதல் விரைவாக கிடைக்கும் வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது எதிரிகளின் பலம் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் குறையும். எதிரிகள் உதிரிகளாக மாறுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி பிரம்மாண்டமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நல்ல வரன் கிடைத்து தவற விட்டுவிட்டோமே அதை என்று வருத்தப்படக்கூடிய உங்களுக்கு அவற்றில் நல்ல ஒரு மாறுதல் நிச்சயமாக உண்டு. அதைவிட நல்ல வரன் இந்த தருணத்தில் இல்லம் தேடி வரக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்று முயற்சி செய்யும் துலாம் ராசிக்காரர்களுக்கு வெற்றி உறுதியாகவே சாதகமாக அமையும். ஆனால் அந்த தருணத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. ஏனென்றால் கம்பெனி விசாவில் ஒர்க் பர்மிட்டுடன் சென்றால் எதிர்காலத்தில் சந்திக்க வேண்டிய சிக்கல்கள் அனைத்தையும் தவிர்க்க முடியும். ஆனால் இந்த தருணத்தில் விசா உள்ளிட்டவற்றை சரியான முறையில் சரிபார்த்து செல்வது நல்லதாக அமையும். ஏனென்றால் பணம் கொடுத்தும் சரியான முறையாக சென்று வேலை பார்க்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டால் பணம் சம்பாதித்தால் பாதி பணம் அதிலே விரயமாக கூடிய சூழல் உருவாகும். எனவே கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்களை தவிர்த்து துலாம் ராசிக்காரர்கள் நிறைந்த நன்மையை சந்திக்க முடியும். நம்பிக்கையுடன் செயல்படுவதால் உபரி வருமானம் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக செயல்படும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்த தனலாபம் கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. மனதிற்குள் இருக்கும் குழப்பம், பயம் போன்றவை இந்த தருணத்தில் நீங்குங்க. இல்லம் தேடி உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் வாய்ப்புகள் வருவதோடு லாபத்தை உயர்த்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. இல்லத்தில் உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடம் இருக்கக்கூடிய மனக்கசப்பும் சங்கடமும் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் விலகும். சிறு முயற்சியிலே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெட்டிப்பு நன்மை உங்களை தேடி வரும். அரசு சார்ந்த பணிகளிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் வெற்றிகரமாக அமையும். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் குருவிற்கு சமகிரகமாகவும் இருக்கிறார் ராகு. எனவே இந்த தருணத்தில் துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு அமோகமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான சிக்கல்களுக்கு நல்ல தீர்வை கண்டுபிடிப்பதோடு மட்டுமல்லாது அதை செயல்படுத்தி வெற்றி பெறுவதால் பொருளாதார ரீதியான தடைகள் விலகி துலாம் ராசிக்கார பெண்மணிகளுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும் தருணமாக அமைகிறது. சரியாக இந்த தருணத்தை துலாம் ராசிக்கார பெண்மணிகள் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வெற்றி கிடைப்பதோடு பல்வேறு வகையில மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குதல் உள்ளிட்ட பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் நவம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு அருகாமையில் உள்ள ராகு கேது சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பல்வேறு வகையான தோஷம் நீங்கி வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடும்.